நாங்குநேரி வானமாமலை ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் திருக்கோவில் திருப்பவித்ரோத்சவம் தீர்த்தவாரியுடன் சிறப்பாக நிறைவடைந்தது. வானமாமலை ஸ்ரீ மதுரகவி ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் மங்களாசாசனம். ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் பாண்டிய நாட்டில் பதினெட்டு திவ்யதேசங்கள் நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதில் வானமாமலை என்று அழைக்கப்படும் நாங்குநேரி திவ்ய கஷேத்திரம் ஸ்வயம் வெக்த கஷேத்திரங்களில் உத்தமமானதும் பழமையும் புராண சிறப்பும் பெற்றதாகும். நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம். இந்த திருத்தலத்தில் மட்டுமே நம்மாழ்வார் ஸ்ரீஷடாரியில் இருந்து அருள்பாலிக்கின்றார். சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் வானமாமலை மடத்தின் கீழ் ஆண்டு முழுவதும் உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. உலக மக்கள் இகபர சௌக்கியங்கள் பெற்று நலமோடு வாழ ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெறும் பூஜைகளில் அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கோவில்களில் திருப்பவித்ரோத்சவம் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான திருப்பவித்ரோத்சவம் ஸ்ரீமத் பரமஹம்ச தியாதி மதுரகவி ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் அனுகிரகத்துடன் கடந்த இரண்டாம் தேதி பகவத் பிரார்த்தனை மிருசங்கரணம் அங்குரார்ப்பணத்துடன் ஆரம்பித்தது. ஏழு தினங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. கடந்த மூன்றாம் தேதி காலை மூலவர் வானமாமலை பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெற்று தொடர்ந்து மகா மண்டபத்தில் ஸ்ரீ வரமங்கா கோதா சமேத ஸ்ரீ தெய்வநாயக பெருமாள் எழுந்தருள நவகலசங்கள் வைத்து பவித்திர மாலைகள் வைத்து பூஜிக்கப்பட்டு யாக குண்டம் வளர்க்கப்பட்டது. அனைத்து சன்னதிகளிலும் பவித்திர மாலை அணிவிக்கப்பட்டு காப்பு கட்டப்பட்டது. யாகசாலையில் கும்பத்திற்கு பவித்திர மாலை அணிவிக்கப்பட்டு தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் ஹோமங்கள், உற்சவருக்கு திருமஞ்சனம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், அருளிச்செயல் கோஷ்டி, வேத பாராயணம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மாலையில் பெருமாள் வீதி புறப்பாடும் நடைபெற்றது. நிறைவு நாளான இன்று காலை ஹோமங்கள் நடத்தப்பட்டன. பிரபந்தங்கள் பாராயணம் நடைபெற்றதும் பூர்ணாகுதி பொருட்கள் மேளதாளங்களுடன் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து மந்திரங்கள் ஓதியபடி மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. கும்பத்திற்கு கற்பூராகாரத்தி காண்பிக்கப்பட்டதும் கோவில் பிராகாரமாக கொண்டு வரப்பட்டு மூலஸ்தானத்தை அடைந்தது. அங்கு கும்ப நீரானது மந்திரபூர்வமாக பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து உற்சவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் திருக்கோவில் கிணற்றடியில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த ஸ்ரீ வரமங்கா கோதா சமேத தெய்வநாயக பெருமாளுக்கு அர்ச்சனை ஆராதனை நடைபெற்றது. பிரபந்தம் மற்றும் வேத பாராயணத்தில் சாற்றுமுறை நடைபெற்ற பின்னர் ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து ஈரவாடை தீர்த்தம் வழங்கி ஷடாரி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.